புனேவை சேர்ந்த சுவாதி திலால்கரின் Facebook பக்கத்தில் அவர் போட்டிருந்த ஒரு ஸ்டேட்டஸ் தகவலையும் அதோடு அவர் ஷேர் செய்திருந்த காய்ச்சலில் அவதிப்பட்டு தரையில் படுத்திருக்கும் அவரது மகனின் படத்தையும் ஐந்து நாட்களுக்குள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் ஷேர் செய்து அதிர வைத்துள்ளனர். சுவாதி திலாகரின் Facebook பக்க கோபத்திற்கு என்ன காரணம், அவர் அப்படி என்ன பதிவிட்டார் என்ற உருக்கமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சுவாதி திலாகர் தனது Facebook பக்கத்தில் நான் வங்கியில் வேலை பார்த்துக் கொண்டிருப்பதையும் தனது நாற்காலி பின்னால் தரையில் தனது குட்டி மகன் படுத்து பால் புட்டியை வாயில் வைத்திருப்பது போலவும் ஒரு படத்தை ஷேர் செய்திருந்தார். அந்த படத்துக்கு அருகே அவர் கூறியிருந்த நிலை தகவல் நெஞ்சையே பிசை வைப்பதாக இருந்தது. இங்கே தரையில் படுத்திருப்பது குழந்தை அல்ல, என் இதயம்தான் தரையில் கிடக்கிறது. அவனுக்கு காய்ச்சல் இருக்கிறது. எனவே அவன் வேறு யாரிடமும் சேர்ந்திருக்க மறுக்கிறான். எனது பணியில் பாதி நாள் முடிந்துவிட்டது. ஒரு லோன் விஷயமாக நான் பணியில் நான் இருப்பதால் என்னால் லீவு போட முடியவில்லை. இவ்வாறு சுவாதி கூறியிருந்தார். இதற்கு பிறகுதான் பிறகுள்ள வரிகள் தான் டாப். அதில் அவர் என்ன தெரிவித்திருந்தார் என்றால், என்னால் இந்த இரு வேலைகளையுமே பார்த்து கொள்ள முடியும். இந்த தகவல் சட்டசபையில் தூங்கி வழியும் அமைச்சர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இவ்வாறு சுவாதி கூறியுள்ளார். அதாவது தன்னால் குழந்தையையும் ஆபீஸ் வேலையையும் ஒன்றாகவே பார்க்க முடியும் என்றால் அமைச்சர்கள் அசம்பிளியில் தூங்குவது சரியா என்பது அவரது கேள்வியான சாராம்சமாகும். இதை தங்களும் கேட்க விரும்பியதாலேயே என்னவோ இத்தனை பேர் இந்த Facebook பதிவை ஷேர் செய்து ஆதரவு காட்டியுள்ளனர். Facebook பதிவு வைரலான நிலையில் நிருபர்கள் சுவாதியை தொடர்பு கொண்டனர். அவர் கூறியது என்னவென்றால், எனது மகனுக்கு மூன்று வயது, காய்ச்சலால் அவதிப்பட்டான். எனது கணவர் வீட்டிலிருந்து அவனை பார்த்து கொண்டார். ஆனால் அவனோ அம்மா வேண்டும் என்று அவன் அழுது கொண்டிருந்தான். அதனால் என் இதை என் கணவர் போனில் கூறினார். என்னால் விடுமுறை எடுக்க முடியாததால் ஆபீஸிலேயே மகனை கொண்டு விட விடுமாறு கூறினேன். வங்கியில் எனது மகனை கொண்டு விட்டதுமே அவனுக்கு புட்டியில் பால் அடித்து கொடுத்தேன். அதை குடித்தபடியே தரையில் படுத்து தூங்கிவிட்டான். அதற்கு நடுவே நான் எனது அலுவலக பணியையும் முடித்தேன். நான் மட்டுமல்ல, உலகில் பல பகுதிகளில் ப- பணிக்கு செல்லும் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை இப்படிதான் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவேதான் இதை வைத்து ஏன் அரசியல்வாதிகளுக்கு அறிவுரை கூறக்கூடாது என நினைத்து அந்த புகைப்படத்தை பேஸ்புக்கில் பதிவிட்டேன். பொதுமக்களை குழந்தைகளைப் போல பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை அரசியல் அமைச்சர்களுக்கு உள்ளது. எனது குழந்தையை நான் பார்த்து கொண்டதைப் போல மக்களை அமைச்சர்களும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இந்த பெண்ணுடைய செயல் கண்டிப்பா பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.